Anamika பரம கிருஷ்ண பக்தை. எல்லா வருஷங்களும் மாதிரி இந்த வருஷமும் கிருஷ்ண ஜெயந்திய விமர்சையா கொண்டாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா புதுசா வந்த ரெண்டு மருமகள்கள் அஞ்சலி, அவனி ரெண்டு பேருக்கும் krishnashtamiலாம் பிடிக்கவே பிடிக்காது. அத பார்த்து மாமியார் சாரதா, அட என்னம்மா நல்ல நாள் அதுவுமா ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க? இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? பவித்திரமான கிருஷ்ண ஜெயந்தி. இன்னைக்கு புது துணி போட்டுக்கிட்டு பூஜை பண்ணணும். அங்க பாத்தீங்களா, Anamikaவ நல்லபடியா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. இந்த காலத்துல பூஜையெல்லாம் யாரத்த நம்புவா? இன்னைக்கு பண்டிகைங்கிறதால புள்ளைங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. வீட்ல ஏதாவது நல்லா செஞ்சு சாப்பிட்டுட்டு சன் டிவில புது படம் பார்க்கணும். எல்லாரும் அதை தானே பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. காலங்காலமா நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வர்றத இப்படி கைவிடக்கூடாது. கிருஷ்ண ஜெயந்தினா என்னன்னு தெரியுமா? இந்த பண்டிகையோட பிரத்யேகம் என்னன்னு தெரியுமா? அது தெரிஞ்சிருந்தா இவங்க இப்படி பேசுவாங்களா அத்த? இவங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். இங்க பாருங்க அஞ்சலி, அவனி, நீங்க ரெண்டு பேரும் இந்த பண்டிகைய பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஸ்ராவண மாசத்துல கிருஷ்ண பட்சத்துல வர்ற அஷ்டமி அன்னைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்திய எல்லாரும் கொண்டாடுறாங்க. இத காலங்காலமா செய்யறாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திய கோகுலாஷ்டமின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விவரமா சொல்லேன்க்கா, இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல எனக்கு புரிய வேண்டியிருக்கு. தெளிவா நான் சொல்றேம்மா, கேளுங்க. வேணுகோபால் இந்த உலகத்துக்கே குரு. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வழி காட்டுறவர் தான் அந்த கண்ணன். சின்ன வயசுல மகாவிஷ்ணு கண்ணனா பொறந்து குறும்புகள் பண்ணிக்கிட்டு வெண்ணெய் திருடி சாப்பிட்டுக்கிட்டு கோபியர்களோட சேர்ந்து எல்லார் மனசையும் திருடினவன். கோபியர்கள் கொஞ்சம் ரமணா ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. முக்கியமா பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான கடவுளா கிருஷ்ணர் இருக்காரு. எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் அது இந்த உலகத்தோட நன்மைக்காக தான் எடுக்கிறாரு. அதனால krishnashtami வந்தாலே போதும், எல்லாரும் சந்தோஷமா அந்த நாளை கொண்டாடுவாங்க. இந்த நல்ல நாள் அதுவுமா சின்ன குழந்தைங்களுக்கு வேஷம் போட்டு அவங்களையும் கொண்டாடுவாங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்களுக்கு நினைச்சது எல்லாமே நடக்குங்கிறது ஐதீகம். அடடே, கேட்டா இன்னும் இன்னும் கேட்கணும் போல இருக்கே. இது ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமின்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் அக்கா? ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தது ஒரு அற்புதம்னு தான் சொல்லணும். ராட்சசனான கம்சனோட தங்கச்சி தேவகி, அவளுக்கு அவருனா ரொம்ப பிடிக்கும். அவங்கள வசுதேவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்பும்போது ஆகாசத்துல இருந்து தன்னோட தங்கச்சி வயத்துல எட்டாவதா பொறக்கிற ஆண் குழந்தை கம்சனை காவு வாங்கிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கோபமா கம்சன் தன்னோட தங்கச்சி தேவகி, மாமா வசுதேவர ஜெயில்ல அடைச்சிட்டான். அவங்களுக்கு பொறந்த குழந்தை எல்லாத்தையும் பொறந்த உடனேயே கொன்னுட்டான். இப்படி 7 குழந்தைங்கள இழந்த தேவகி 8வது தடவையா கர்ப்பம் தரிச்சான். அந்த குழந்தை தன்னை கொன்னுடுவான்னு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்த கம்சன் அவன கொன்னே தீரணுங்கிற எண்ணத்தை அதிகமா வளர்த்தான். அதே நேரம் பிரசவ வலி வந்த தேவகிக்கு ஸ்ராவண மாசத்துல அஷ்டமி நாள் அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்துல அர்த்தராத்திரி ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தாரு. ஸ்ரீகிருஷ்ணரை எப்படியாவது காப்பாத்தணும்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்க. அதே நேரத்துல அந்த குழந்தை விஷ்ணு மூர்த்தியா பிரத்யக்ஷயாகி என்ன பண்ணுவாருன்னு சொன்னாரு. வசுதேவரோட சங்கடமும் குறைஞ்சது. எல்லா கதவுகளும் திறந்துருச்சு. சேனாதிபதிகள் எல்லாம் சுருண்டு விழுந்துட்டாங்க. அந்த பாலகுமாரனை வசுதேவர் கூடையில வச்சு தலை மேல வச்சுக்கிட்டு நடந்து போனாரு. போற வழியில பயங்கரமான மழை பெஞ்சுது. மழை துளி அந்த கண்ணன் மேல படாம இருக்க ஆதிசேஷனே கொடையா வந்தாரு. அதுக்கப்புறம் வசுதேவர் யமுனை நதிய தாண்டி அக்கறைய போய் சேர்ந்தாரு. அங்க யாதவ குலத்தை சேர்ந்த யசோதா அழகான ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தா. அத பார்த்த வசுதேவர் கிருஷ்ணரை யசோதா பக்கத்துல போட்டாரு. பெண் குழந்தைய தன் கையில எடுத்துக்கிட்டு அங்கிருந்து மறுபடியும் ஜெயிலுக்கே வந்துட்டாரு. யசோதாவுக்கு ஆண் குழந்தை பொறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த இடத்துல உற்சவமே நடத்தினாங்க. அதுதான் கோகுலாஷ்டமியா மாறுச்சு. அன்னையில இருந்து எல்லாரும் ஸ்ரீ krishnashtami அப்படின்னு அந்த நாளை எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, ஸ்ரீ கிருஷ்ணரோட கதை நிஜமாவே சுவாரஸ்யமா இருக்கு. நீயும் அத்தையும் அத பத்தி சொல்ல சொல்ல எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. கேக்க கேக்க ஆனந்தமாவும் இருக்கு. ஆமாக்கா, krishnashtami அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணா நல்லது? krishnashtami அன்னைக்கு அவருக்கு பிடிச்ச வெண்ணெய், சக்கரை எல்லாத்தையும் நைவேத்தியமா வைக்கணும். அந்த நைவேத்தியத்தை சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி குழந்தைங்க எல்லாருக்கும் ஸ்ரீகிருஷ்ணர் வேஷம் போட்டு கொண்டாடி அழகு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு துளசி இலைகளை கண்டிப்பா சமர்ப்பிக்கணும். ஏன் தெரியுமா? துளசி ஸ்ரீகிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பண்றது மூலமா கிருஷ்ணரோட அனுகூலம் நமக்கு கிடைக்கும்னு எல்லாரும் நம்புவாங்க, அதையும் செய்வாங்க. நம்மளும் செய்யணும். அம்மா Anamika, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கே. அது என்னன்னா, ஸ்ரீ krishnashtami அன்னைக்கு ஆதரவில்லாதவங்க இடங்களுக்கு போய் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். பழம், உணவு, ட்ரெஸ்ஸு இப்படி எதை வேணா கொடுக்கலாம். அது மூலமா நமக்கு புண்ணியமும் வந்து சேரும்.
அப்புறம் அத்த, இந்த பண்டிகை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாத காரியங்கள் எதுவும் இருக்கா? இருக்குமா, இருக்கு. நல்ல கேள்வி கேட்ட. அந்த கோபால கிருஷ்ணனுக்கு மயில் இறகுனா ரொம்ப பிடிக்கும். அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுங்களோட தான் நிறைய நேரம் செலவிட்டு இருக்கிறாரு. கன்று குட்டிகளையும் அவருக்கு பிடிக்கும். அவங்கள கும்பிடுறவங்களுக்கு கிருஷ்ணரோட அனுகிரகம் என்னைக்கும் உண்டு. ஜென்மாஷ்டமி அன்னைக்கு மாடுகளை நம்ம அவமரியாதை செஞ்சோம்னா அது கிருஷ்ணரையே அவமதிக்கிற மாதிரி. krishnashtami அன்னைக்கு விலங்குகளோட வயத்து பசிய ஆத்துறது, காயப்பட்ட பசுக்களுக்கு மருந்து போடுறது மாதிரி சில நல்ல காரியங்களை பண்றது ரொம்ப நல்லது. இது அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் பண்ணலாம். சரி கேட்டீங்கல்ல, போய் குளிச்சிட்டு வாங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யலாம். அக்கா, என்னென்ன செய்ய சொல்ற? எக்கா எக்கா, எனக்கு பிரசாதம் ரொம்ப நல்லா செய்ய தெரியும். முதல்ல போய் ரெண்டு பேரும் குளிச்சிட்டு வாங்க, அப்புறமா இத பத்தி பேசலாமா. சாரதா அப்படி சொன்னதும் அவனி, அஞ்சலி ரெண்டு பேரும் அவங்கவங்க ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா குளிச்சு முடிச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாங்க. அவங்கள பார்த்த சாரதா, அப்பாடா, எவ்ளோ அழகா இருக்கீங்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இங்க பாருங்க அத்த, நம்ம வீட்லயே இன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணலாம் அத்த. எல்லாரும் நம்ம வீட்ல வந்து சாப்பிட்டாங்கன்னா நமக்கு தானே நிறைய புண்ணியம். அது எல்லாத்த விட முன்னாடி ஸ்ரீகிருஷ்ணருக்கு நம்ம பூஜைகளை செஞ்சு முடிக்கணும். அக்கா, பூஜைக்கு தேவையான பூக்கள் எல்லாத்தையும் நான் தயார் பண்றேன்க்கா. அக்கா, பிரசாதம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். சரி சரி, எல்லாரும் பாத்துக்கங்க. ஆனா சீக்கிரமா பண்ணுங்க, அன்னதானம் வீட்ல நடக்க போகுதுல்ல. அட அட அட, உங்க மூணு பேரையும் பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணே பற்றும் போல இருக்கு. அங்கங்க இந்த மருமகளுங்க திட்டிக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் ஒத்துமையே இல்லாம இருப்பாங்க. ஆனா நீங்க நல்லபடியா ஒத்துமையா இருக்கீங்க. என் பெரிய மருமக Anamika இருக்காளே, அவளோட சிறப்ப தனியா சொல்லணுமா என்ன? அத்த, ரொம்ப புகழ்ந்துகிட்டு இருக்காதீங்க அத்த. ஒரு வீட்ல பெண்கள் சந்தோஷமா இருந்தாங்கனாலே அந்த இடத்துல ஒத்துமையும் கண்டிப்பா இருக்கும். பொறந்த வீட்லயும் சரி, புகுந்த வீட்டுலயும் சரி. நீங்க எங்கள இங்க நல்லா பாத்துக்கறீங்கங்கறதால நாங்க சந்தோஷமா இருக்கோம். அதனாலதான் இந்த வீட்லயும் சந்தோஷம் நிலைக்குது. சாரதா தன்னோட மருமகள்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் சிலை முன்னாடி உட்கார்ந்துகிட்டு கையெடுத்து கும்பிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச துளசி மாலைய பின்னி போட்டாங்க. அவருக்கு பிடிச்ச உணவுகளை பிரசாதமா படைச்சாங்க. Anamika பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டா. பாட்டு பாடிக்கிட்டு, பஜனை சொல்லிக்கிட்டு, ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு பூஜை பண்ணாங்க. அந்த பூஜைய பாக்கறதுக்கு அக்கம் பக்கத்தினர் கூட வந்திருந்தாங்க. Anamika, அஞ்சலி, அவனி மூணு பேரும் செஞ்ச பூஜைய கவனிச்சு பார்த்தாங்க. ஊஞ்சல்ல கிருஷ்ணர் பொம்மைய வச்சு ஊஞ்சல ஆட்டி விட்டு கண்ணூஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா Anamika, அங்க பாத்தியா, பக்கத்து வீட்டு சின்ன குழந்தைங்களா என்னம்மா அழகா வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அந்த கிருஷ்ணரே வர மாதிரி இருக்கு. ஆமா அத்த, ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. நம்ம வீட்டுக்கு கூட சீக்கிரத்துல அந்த மாதிரி சின்ன கிருஷ்ணர் வரப்போறாரு அத்த, பாத்துட்டே இருங்களேன். நானும் அதுக்கு தான் எதிர்பார்க்கறேன். உங்க வயத்துல ஏதாவது உருவாச்சுன்னா நானும் பேரன் பேத்தியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
இப்படி Anamika, சாரதா, அவனி, அஞ்சலி எல்லாரும் அங்க வந்திருந்த குழந்தைங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. கிருஷ்ணர் ராதை வேஷத்துல அழகா அலங்காரம் பண்ணிருந்த அந்த குழந்தைங்கள அவங்க பார்த்ததும் தூக்கி அணைச்சு முத்தம் கொடுத்தாங்க. சரி, பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிஞ்சுதாம்மா? சீக்கிரத்துல அன்னதானத்தை ஆரம்பிக்கணும். எல்லாரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணணுமே. அம்மா அஞ்சலி, உரி அடிக்கிறத ஏற்பாடு பண்ணிட்டியா? ஆ, பண்ணிட்டேன் அத்த. இப்படி எல்லாரும் உரி அடிக்கிறதுக்காக வெளிய வந்தாங்க. சாரதா பானைய இழுத்தாங்க. Anamika உரி அடிக்க தயாரா நின்னுட்டு இருந்தா. அஞ்சலியும் அவனியும் Anamika மேல தண்ணி தெளிச்சாங்க. இப்படி ஜாலியா எல்லாரும் உரி அடிக்கிறதையும் செஞ்சாங்க. அக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பண்டிகையில இவ்ளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு தெரியாம போச்சு. ஒவ்வொரு வருஷமும் இத மறக்காம நம்ம கொண்டாடியே ஆகணும்க்கா. கண்டிப்பா பண்ணலாம்டி. சாப்பாடெல்லாம் தயாராயிடுச்சுல்ல, நம்ம அன்னதானத்தை ஆரம்பிக்கலாமா? இத தான் சமபந்தி போஜனம்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடுறது மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் அத பகிர்ந்து கொடுக்கணும். ஒன்னா சாப்பிடணும். அம்மா Anamika, எல்லாம் ரெடியா இருக்கு இல்லையா? போய் சாப்பிடலாமா? அடடடடா, ஒரு தடவையாவது எல்லாரும் இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டா அது எவ்ளோ நல்லா இருக்கு. எனக்கு இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம கலாச்சாரம் கூட அதேதான். எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். ஒவ்வொரு வேலையிலயும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இந்த காலத்துல அவங்கவங்க வேலை வேலைன்னு ஓடிடுறாங்க. பண்டிகை அன்னைக்காவது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டே ஆகணும். கோயிலுக்கு போய் கடமையேன்னு ஒரு நமஸ்காரத்தை போட்டு வராங்க. நம்ம கலாச்சாரம் அவ்ளோ சிறப்பு வாய்ந்தது. பூஜைகள் செய்யறது மூலமா எல்லாருக்கும் நல்லது நடக்கும். எந்த வேலையிலயும் தடங்கல் வராம இருக்கும். பூஜைகள் செய்யற வீடுகளை பாருங்க, நிம்மதியா இருப்பாங்க. இந்த பண்டிகைகளோட மகிமைய உங்கள மாதிரி இதுவரைக்கும் யாரும் சொன்னதில்லக்கா. சின்ன வயசுல பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடுறோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பண்டிகைய பெருசா கண்டுக்கறதே இல்ல. தீபாவளி பண்டிகை பாத்தீங்களா? சின்ன வயசுல எவ்ளோ சந்தோஷமா இருந்தோம். இப்ப அந்த சந்தோஷமே இல்ல. அத்த, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அன்னதானம் பண்ணிட்டா பண்டிகை முடிஞ்சிருமா? அதோட இந்த பண்டிகை பூர்த்தியான மாதிரி கிடையாதும்மா. நம்ம எல்லாரும் சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போய் சாயந்தரத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கணும். ஊர் மக்களுக்கு முதல்ல அன்னதானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறத பார்த்து அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதோட அன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போனாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டு அங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாங்க. இப்படி மூன்று மருமகள்களும் கிருஷ்ண ஜெயந்திய நல்லபடியா கொண்டாடினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள பார்த்து அவங்க மாமியார் சாரதாவும் சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
ரமேஷ் தன்னோட ஊருக்கு போய் 6 மாசம் ஆச்சு. தன்னோட அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு கடிதம் வந்தது. பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ரமேஷ் கடிதம் வந்ததுக்கு அப்புறம் தன்னோட அம்மாவை பாக்கறதுக்கு ஊருக்கு வந்தான். அப்போ காய்கறி விக்கிற Anamika அங்க வந்தா. என்னாச்சு, இவ்ளோ வேகமா ஊருக்கு போற? ஏதாவது பிரச்சனையா? அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? கேட்டுட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிற.
அம்மாக்கு உடம்பு சரியில்லையா Anamika, நான் வேகமா போகணும். அம்மா எப்படி இருக்காங்களோ?
கவலைப்படாத, இந்தா இந்த பணத்தை எடுத்துட்டு போ.
பணம் என்கிட்ட இருக்கு, நீ கவலைப்படாத. நான் போயிட்டு வேகமா சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி சரி, வேலை வேலைக்கு சாப்பிடு அப்படின்னு Anamika சொன்னதோ அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது.
Anamika, நீயும் என்னோட கிளம்பி வந்துடுறேன். அங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்துல உன்னை நான் இன்ட்ரடியூஸ் பண்றதுதான் சரி. நம்ம ரெண்டு பேரும் இங்க ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கோம். கல்யாணம் பண்ற நேரம் வந்துருச்சுன்னு எனக்கு தோணுது. நீ போய் சீக்கிரமா கிளம்பு, வீட்டுக்கு போலாம்.
ஐயோ நானா? எனக்கு பயமா இருக்கே.
எதுக்காக பயப்படுற? அங்கதானே நீ இனிமே இருக்க போற. இப்பவே பயந்தா எப்படி?
நான் ஒரு காய்கறி விக்கிற பொண்ணு, ஏழை பொண்ணு. இந்த விஷயம்லாம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு பயமா இருக்கு.
அதுக்கெல்லாம் பயப்படாத, உன் பின்னாடி நான் இருக்கேன்ல, கிளம்பி வா.
அப்படின்னு ரமேஷ் அவன் பின்னாடி Anamika உட்கார வச்சு கூட்டிட்டு போனான். ரமேஷும் Anamika வும் 6 மணி நேரம் டிராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் வந்துட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாரதா ரொம்ப சந்தோஷமா எழுந்து வெளியில வந்தாங்க. ரமேஷ் கூட அங்க Anamika இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனாங்க. அதுக்குள்ள ரமேஷோட அப்பா பிரசாத்,
ஏண்டா என்னாச்சு, ஒல்லி ஆயிட்ட? எங்களை பார்க்க வாடான்னா பொண்ணை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு வந்திருக்கிய, என்ன விஷயம்? சும்மா இருங்கப்பா. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் லெட்டர் போட்டா? அம்மா பார்க்க நல்லா தானே இருக்கு, எதுக்கு போய் சொல்லி லெட்டர் போட்டீங்க?
நான் தாண்டா எழுத சொன்னேன். வயசு புள்ள இப்படி ஊர்ல இல்லாம கல்யாணம் பண்ணாம இருந்தா என்ன சொல்லுவாங்க? பட்டணத்துல இருக்க உனக்கு என்ன தெரியும்? ஊர்க்காரங்கள்ட்ட பதில் சொல்ல முடியல. கல்யாண சம்மந்தம் பாத்திருக்கேன். அப்படி சொன்னா வரமாட்டேன்னு இப்படி ஒரு லெட்டர் எழுத சொன்னேன். பொய் தான் சொன்னேன். ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கலையே. சாரதா இப்படி சொன்னதும் கொஞ்ச நேரம் யாருமே பேசல. எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம்,
அம்மா, இவ பேரு Anamika, காய்கறி விற்கிறா. இவளுக்கு யாரும் கிடையாது, தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஏழை பொண்ணுன்னு பார்க்காதம்மா, உன்னையும் என்னையும் ரொம்ப நல்லா பாத்துப்பா. நம்ம வீட்டுக்கு எனக்கு தகுந்த பொண்ணுமா.
இல்ல, தகுந்த பொண்ணு இல்ல. உன்னை கல்யாணம் பண்றதுக்கு பணக்கார பொண்ணுங்க எவ்வளவோ பொண்ணுங்க இருக்காங்க. அதை விட்டுட்டு ஒரு ரூபா இல்லாத இந்த பொண்ணை கட்டி வைக்க மாட்டேன். என் பேச்ச கேட்டு இவள அங்கேயே விட்டுட்டு வந்துரு. எல்லாத்தையும் மறந்துட்டு நான் சொல்ற சம்பந்தத்துல கல்யாணம் பண்ணு.
அம்மா, என்னம்மா இப்படி பேசுற? என்னை பத்தி யோசிக்க மாட்டியா? என் மனச பத்தி உனக்கு கவலை இல்லையா?
அத பத்தி யோசிச்சுதான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். ஏம்மா, என் புருஷன் பணம் கொடுப்பாரு, வாங்கிக்கிட்டு எங்கேயாவது போயிடு. என்னங்க, அந்த பொண்ணுக்கு பணம் கொடுங்க.
அது வந்து
எதுவும் பேசாதீங்க, பணத்தை கொடுத்து அனுப்புங்க, அவ்வளோதான். இப்படி சாரதா கத்தி பேசினதும் பிரசாதால எதுவுமே பேச முடியாம போச்சு.
Anamika அத கேட்டதும் கண்ணீரோட அங்கிருந்து கிளம்பி போனா. போன Anamika கிட்ட ரமேஷ் வந்தான்.
இனி செத்தாலும் பொழைச்சாலும் உன் கூட தான் Anamika. யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. வா போலாம்.
அப்படி அவன் போறத பார்த்த பிரசாத்,
ஏண்டி ஏண்டி அவன் போய்கிட்டு இருக்காண்டி. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. நம்ம இவ்ளோ சொத்து வச்சுக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கைய வாழறது எதுக்கு? பெத்த புள்ளைய வெளியே போ சொல்லிட்டு என்ன வாழ்க்கை? எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம்.
சாரதாக்கும் என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. பையன் அப்படி போறத பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட பையன் பண்ண வேலை புடிக்கலனாலும் அவங்க மனசாட்சிய கொன்னுட்டு போய்கிட்டு இருந்த ரமேஷையும் Anamikaவையும் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. உங்க மனசு பாதிக்கிற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. என்ன பண்றது, பெத்த பாசம் எங்களை இப்படி பேச வச்சிருச்சு. புள்ள குட்டிங்களை பெத்து குடுங்க. உங்க மனச கஷ்டப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இங்கேயே சந்தோஷமா இருங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamikaவும் ரமேஷும் சந்தோஷப்பட்டாங்க. கூடிய விரைவுல அவங்களுக்கு கல்யாணமும் நடந்துச்சு. Anamika அந்த வீட்ல மருமகளா அடி எடுத்து வச்சா. அப்பவே பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. என்னம்மா இது, வரும்போது கூடவே மழை இடி மின்னலெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டியா? சரி சரி, போயே சமையல் வேலைய பாரு. சரிங்க அத்த.
இங்க பாருமா, நல்ல கோழிக்கறி குழம்பு வை. மழை காலத்துல சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க மாமா. இப்படி Anamika தன்னோட அத்தை மாமா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரமேஷ் பயங்கரமா சத்தம் போட்டான். எல்லாரும் போய் பாக்கறதுக்குள்ள அந்த வீட்டோட கூரை ரமேஷ் மேல விழுந்து கடந்துச்சு. அத பார்த்து சாரதாவும் Anamikaவும் ஷாக் ஆயிட்டாங்க. ரமேஷ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. நடக்கவே முடியாத நிலைமையில ரமேஷ பார்த்த சாரதா, வேண்டாண்டா வேண்டாண்டான்னு சொன்ன, என் பேச்ச நீ கேட்டியா? அந்த தரித்திரத்தை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்படி ஆயிட்ட. இப்பவாவது நான் சொல்றத கேளுடா.
மா, அனாவசியமா ஏம்மா இப்படி பேசுற? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசாத. இங்க இருந்து போம்மா, போ.
அப்படின்னு ரமேஷ் கோபமா சொல்லிக்கிட்டு இருந்தான். சாரதா சொன்ன வார்த்தைகளை கேட்டு Anamika கண்ணீர் விட்டா. இப்படியே ஒரு வாரம் அப்படியே போச்சு. அதுல இருந்து சாரதா கோபமாவே இருந்தாங்க. என்ன தலையெழுத்தோ இது, பெத்த புள்ள என் பேச்ச கேட்க மாட்றான், கட்டின கணவன் என் பேச்ச கேட்க மாட்றான். தெருவுல போற தரித்திரத்தை தலையில கட்டிட்டீங்க, இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த தரித்திரத்தை ஒழிடான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
அடியே, அமைதியா பேசு. அவங்க இங்க தானே இருக்காங்க. அவங்க காதுல விழுந்தா மனசு கஷ்டப்பட மாட்டாங்களா?
வாய மூடுங்க, உங்களாலதான் அவன் இவ்ளோ தூரம் வந்துட்டான். அப்படியே உங்க புத்தி அப்படின்னு சாரதா சிடு சிடுன்னு Anamikaவ வாய்க்கு வந்ததை சொல்லி திட்டினாங்க. இப்படி நாலு நாளுக்கு சாரதாவோட வார்த்தைகள் கடினமாச்சு. இந்த நிலைமையில Anamika ஒரு நாள் கோவிலுக்கு போனா. கோயில்ல தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டுட்டு கோயில் வளாகத்திலேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தா. தன்னோட நிலைமைய பத்தி நினைச்சு பயங்கரமா அழுதுகிட்டே இருந்தா. கடவுளே, நான் என்ன தப்பு பண்ண? என்ன கட்டிக்கிட்ட பாவத்துக்காக என் புருஷனுக்கு தண்டனை கொடுத்துட்ட. ஒரு ஏழைன்னு கூட பார்க்காம அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வீட்ல ஒத்துக்கலனாலும் என்ன காதலிச்ச பாவத்துக்காக கட்டிக்கிட்டாரு. என்னோட தரித்திரத்தை தயவு செஞ்சு அவர்கிட்ட காட்டாத கடவுளே அப்படின்னு அழுதுகிட்டு இருந்த Anamika கிட்ட ஒரு சாமியார் வந்தாரு. Anamikaவை பார்த்து,
உன்னுடைய பிரச்சனைகளுக்கு அழுகைதான் பரிகாரம் என்று நினைப்பது எப்படி? கண்ணீருடன் வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த முடியாதம்மா.
என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது சுவாமி. என் வாழ்க்கையே கந்த கோலமா இருக்கு. நான் மறுபடியும் தனியா இருக்க மாதிரி இருக்கு.
உனக்கு மட்டுமல்லம்மா, இந்த உலகத்தில் அனைவரும் அப்படிதான். பிறக்கும்போது ஒத்தையாக தான் பிறக்கிறோம், போகும்போதும் ஒத்தையாக தான் போகிறோம்.
என்னாலதான் என் புருஷனுக்கு கஷ்டம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
இங்க பாரம்மா, இந்த பூமியில் கஷ்டம் இல்லாதவர் எவர் இருக்கிறார்? அனைத்தும் நம் நன்மைக்கே என்று நினைக்கணும். அது எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கை நல்லா ஆகணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லு.
என் வாழ்க்கை நல்லா இருக்காது. யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
சொல்லம்மா, சொல். உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா என்ன நடந்தா நல்லா அமையும்னு நினைக்கிற? விவரமா சொல்லு.
என் புருஷனுக்கு நல்லாகணும், நல்லா எழுந்து நடக்கணும். என் மாமியார் என்ன மதிக்கணும்னா நான் நல்ல பணம் படைச்சவளா ஆகணும். என்னையும் அவரையும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. எங்க அன்புக்கு அடையாளமா எங்க வாழ்க்கையில குழந்தைகள் வரணும். இதெல்லாம் நடக்காம என் வாழ்க்கை நல்லா இருக்காது. ஆனா அது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. ஏதோ நீங்க கேட்டீங்களேன்னு நான் இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
நீ மூன்று விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுற, அது அனைத்தும் நடக்கும் அம்மா. அப்படியே ஆகட்டும். கொஞ்சம் கண்ண மூடிக்கிட்டு கடவுள மனசார நினைச்சுக்கோ. எல்லாம் நன்மைக்கே.
அப்படின்னு அந்த சாமியார் சொன்னதும் Anamika கண்ண மூடி கடவுள மனசுல நினைச்சா. கண்ண திறந்து பாக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த சாமியார காணோம். Anamika க்கு ஆச்சரியமா இருந்தது. நேரமாயிடுச்சேன்னு எழுந்திருச்சு வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போனதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அத பார்த்து Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா.
Anamika, என்ன பாரேன். எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சுமா. கால்ல இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு. உடம்புல ஒரு வலி கூட இல்ல. எல்லாம் குணமாயிடுச்சு. ஒரு பிரச்சனை இல்ல. இனிமே நீ எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் உன்னால தான் ஆச்சுன்னு அம்மா சொல்றாங்கல்ல. இப்ப அம்மாவால என்ன சொல்ல முடியும்?
உங்களை இப்படி பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு கண்ணீரோட தன்னோட கணவன் கைய புடிச்சுக்கிட்டு இருந்தா Anamika. Anamika கூட அழுது அவள கட்டி புடிச்சுக்கிட்டான். ஆனா சாரதா தன்னோட மருமகள பழைய மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு லாயர் அங்க வந்தாரு. லாயர் ஐயா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? நாங்க உங்கள கூப்பிடவே இல்லையே. என்ன விஷயம்?
நான் Anamika க்காக வந்திருக்கேம்மா. இவங்களோட அப்பா கோடீஸ்வரன் சாகறதுக்கு முன்னாடி தன்னோட பொண்ண காய்கறி விக்கிறவங்க கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்திருக்காரு. அப்புறமா இறந்துட்டாரு.
என்ன லாயர் ஐயா நீங்க சொல்றது?
ஆமாமா, அவரோட ஆஸ்திய அனுபவிக்கிற முழு தகுதி Anamikaக்கு உண்டு. இந்த விஷயங்கள வேணும்னே தான் இவ்ளோ நாள் மறைச்சேன். ஏன்னா அது மூலமா என் குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். என் கனவுல இவங்க அப்பா வந்துகிட்டே இருக்காருமா. செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா நான் இங்க வந்திருக்கேன். இந்தாம்மா Anamika, உனக்கு சம்பந்தமான பத்திரங்கள். நீ இப்ப சாதாரண பொண்ணு கிடையாது, கோடிக்கணக்கான பணத்துக்கு அதிபதி. சந்தோஷமாயிருமா.
அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அங்கிருந்து போயிட்டாரு. லாயர் போன உடனேயே சாரதாவோட சந்தோஷத்துக்கு எல்லை இல்ல. தன்னோட மருமகள பயங்கரமா புகழ ஆரம்பிச்சாங்க. அம்மா Anamika, இவ்ளோ நாள் நீ ஏழைன்னு நினைச்சு கஷ்டப்படுத்திட்டேன், அவமானப்படுத்திட்டேன். எதையும் மனசுல வெச்சுக்காதம்மா. இனிமே நீ கால் மேல கால போட்டுக்கிட்டு இருக்கலாம்மா. நான் எல்லா வேலையும் பாத்துக்கறேன். இந்த வீட்ல இருக்க வேண்டிய நிலைமை ஏன் உனக்கு? பெரிய பங்களாக்கு போலாம். ஏ ரமேஷா, அவளுக்கு வேர்க்குது பாருடா, கொஞ்சம் விசிறி எடுத்துட்டு வந்து விசிறி விடு அப்படின்னு சாரதா தலைக்கால் புரியாம பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா Anamikaவோ, அத்த, நீங்க நீங்களா இருங்க போதும். இந்த திடீர் பணத்துல எனக்கு நம்பிக்கை இல்ல. எனக்கு அந்த பணம் சொத்தெல்லாம் முக்கியம் இல்ல. உங்க புள்ள அவர் அன்பு தான் வேணும்
ஆஹா, பொண்ணோட மனசு தங்கமா இருக்கு. எந்த ஜென்மத்துல என்ன அதிர்ஷ்டம் பண்ணியோ இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்காடா உனக்கு.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்குள்ள Anamika வாந்தி எடுத்தா. அத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அடடே, நம்ம வீட்டுக்கு குழந்தை வரப்போகுது. என் மருமக கர்ப்பவதி ஆயிட்டா. டே ரமேஷா, நீ அப்பா ஆக போற.
எல்லா அதிர்ஷ்டமும் ஒன்னா வந்திருக்கு.
இப்படி சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கும்போது Anamika கண்ணை மூடி அந்த கடவுளுக்கு நன்றி சொன்னா. அப்போ Anamikaவோட காதுகளுக்கு சில சத்தம் கேட்டுச்சு.
அம்மா Anamika, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு 3 வரங்கள் கிடைச்சதில்ல. இனி சந்தோஷமாக வாழுமா. நல்லவங்களுக்கு எப்பவும் நல்லதுதான் நடக்கும். ததாஸ்து.
அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. கண்ணீர் விட்டா. கையெடுத்து கும்பிட்டு கடவுளுக்கு நன்றி சொன்னா. அன்னையில இருந்து எந்த கஷ்டமும் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.